இங்கேருந்து பார்த்தா யாழ்ப்பாணம் தெரியுமா? லோஜி, யாழ்ப்பாணம் தெரியுமா?
ஆ ஆ சொன்னேன்.
உண்மையாக தான். The highest village in Sri Lanka. கடல் மட்டத்திலேருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்பது அடி உயரமான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஹலோ, ஓடி தெரிய எங்களுக்கு பயமாக கிடைக்கல. இவன் சின்னவன் ஓடி தெரிய.
அவருக்கு பயம் இல்லாம ஓடி திரியிறார்.
ம் ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய மிக உயரமான கிராமமான சாந்திபுரம் என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன மாதிரி இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களோட எல்லாம் சேர்ந்து கதைச்சிருப்போம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால்,
இந்த உயரமான கிராமத்துல வந்து விமானப்படையால வந்து ஒரு வியூ பாயிண்ட் வந்து திறந்திருக்கிறாங்க.
ம் மிக அண்மையில தான் திறக்கப்படுது. ஈகிள் வியூ பாயிண்ட்ன்றது இதன் பேர். இந்த ஊரே மிக உயரமான ஒரு கிராமம். அந்த
அதுக்குள்ள ஒரு உயரமான ஒரு வியூ பாயிண்ட்.
வியூ பாயிண்ட் வந்து காட்டியிருக்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு வியூ பாயிண்ட் உண்டு. அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள், இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான். அதான் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. பூன்லோயாவிலேருந்து நேரத்தோடையே வரணும்னு சொல்லி முடிவெடுத்தால் வந்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் ஒன்பதரை ஆச்சு. இப்போவே கடுமையான ஒரு வெயிலாக இருக்குது.
வெயில் வந்துட்டு நல்லா
என்ன சொன்னால் கொஞ்சம் வேலைக்கு வந்தால் இதை கொஞ்சம் இந்த குளிரோட அந்த அவ்வளோ தூரத்துக்கு வெயில் இல்லாமல் பார்த்துட்டு போகலாமென்று தான் வந்த நாங்கள். இது வந்து இந்த டிக்கெட்டுக்கான விலைகள் போட்டிருக்கணும். இதில் ஒவ்வொரு தளத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் இதில் விலைகள் போட்டிருக்கும். இதில் எங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் அந்த மாதிரி வெளிநாட்டு ஆட்களுக்கும் என்னென்ன விலையில் இங்கே டிக்கெட் குடிக்கணும்னு சொல்லி போட்டிருக்கணும்.
මට WhatsApp number එක කියන්න.
ஓ no double seven five zero three six double four one.
WhatsApp number එක. උඩට යනවා නේද?
ஓ
හයසීය. දෙන්න ටිකට් එක පොඩි කරගන්න එපා, උඩට ඕනේ ස්කෑන් කරගන්න.
ஆ வா
කරගන්න.
ஆ ஓ இதில் டிக்கெட் எடுத்தாச்சு. இது ரெண்டு பேருக்கு ஒரு டிக்கெட் வந்து மேலே உயரம் மட்டும் போகிறதுக்கு ரெண்டு பேருக்கும் அறநூறுரூவா. Eagle view point Santhipuram, the highest village in Sri Lanka. தர என்ன கடல் மட்டத்திலேருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது அடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர் உயரமான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். அதுலேயும் மிக உயரமான ஒரு பில்டிங் ஒன்று இது. பாபா இங்கே இருக்குது. அப்படியே இதில் இருந்தும் அப்படியே பார்க்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி மேலேயும் போய் ஏறி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம் அப்படி இருக்கு.
என்ன இப்போ மேல குளிர்ற மாதிரி கிடக்கு.
குளிராகவும் இருக்குது, வெயிலாகவும் இருக்குது, மேலே சூடாகவும் இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி இடத்துல செட் பண்ணி வச்சிருக்கணும். மேலே ஏறினோடனே முதலாவது ஒரு தட்டு இதில் இருக்கிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ரோஜி
ஏ அங்க பாருங்க, அந்த மலைக்கடையில பனி அப்படியா?
ஓ பனிமூட்டம் போல இருக்கு அதில். தா
ஏதோ கடல் மாதிரியே கிடக்கு பார்க்க, நிறம் அப்படி.
ம்
அங்க நிலா இன்னும் போகல.
இல்லை போ. இது முதல் நாங்கள் நிற்கிறது வந்து இப்போ இதில் ஏறி வந்து ஒரு முதலாவது பகுதியில் தான் இதில் நிற்கிறோம். இங்கேருந்து பார்க்க நுவரெலியா டவுனே அப்படியே முழுசாக அப்படியே தெரியுது பாருங்க. இதை விட இன்னும் மேலே ஏறி போகணும். ஆனால் எப்படி இருக்குது? வெயிலாக இருக்குது, குளிராக இருக்குது.
குளிருது. இந்த வெயிலுக்கு இப்படி குளிருது.
ம் சரி, மேலே போமா?
ஆ
ஓகே. ம் இதை ஸ்கேன் பண்ணி போட்டு தான் உள்ள ஓடியும். Okay, sorry, thank you. இதில் கடைகள் எல்லாமே இருக்குது. இப்போ மேலே ஏறி வந்துட்டோம். இந்த அடிக்கிற இந்த வெயிலுக்கு குளிராக தான் இருக்குங்க மேலே. ஏ ரோஜி, எப்படி குளிர்? பைக்கில் வந்த எதுக்கு இருக்கிற
ஃப்ரிட்ஜுக்கு இருக்கிற மாதிரி கிடக்கு எனக்கு,
ஃப்ரிட்ஜுக்கே இருக்கிற மாதிரியா? ஏ
அப்படி குளிருது.
ஓ, இதுல இருந்து பாருங்க, இலங்கையினுடைய முக்கியமான இடங்கள் எல்லாம் இங்கேருந்து பார்க்கறதுக்கு தெரியுமென்று சொன்னவ.
நான் நினைக்கிறேன் இதுதான் பி
அதில் நாங்கள் அந்த லேக் போல் என்ன ரோஜி, நூறடியாக இருக்குது அந்த லேக்,
ஓ ம் இதுதான் பீதருது அழகால மலை.
அதான் போல இருக்கு. இது இதோ நீ சும்மா அடிச்சு விடுற.
நெட்டில் பார்க்க இப்படி ஃபோட்டோ தான் வர்றது. சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ஹாய். அது மாதிரி இங்கேருந்து பாருங்க, இங்கால் சைடு தான் சிவனொளி பாத மேலே இருக்கான்.
அந்த இருக்கு,
இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளவு வடிவாக தெரியும்.
அந்த இருக்கு.
இதுல இருந்து இந்த இந்த அது தெரியறது தான் வந்து சிவனொளி பாத மலை. அதை சுற்றி இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைகள், முக்கியமான நகரங்களை இங்கேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமான்னு சொல்லி சொல்லி இருக்கணும். எங்களுக்கு தெரியலை எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி தெரியலை. இந்த ஒருத்தர் சின்ன ஒருத்தர் நிற்கிறார். ஹலோ, ஓடி தெரிய எங்களுக்கு பயமாக கிடைக்கல. இவன் சின்னவன் ஓடி தெரிய.
அவருக்கு பயம் இல்லாம ஓடி திரியிறார்.
ம் ம்
இங்கே அதுதான் பீதுர் தாளகால மலைன்னு சொன்னான்ல, இங்கே நம்பையில நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்றேன்னு பாருங்க.
ஆ ம் தெரியல, அதில் ஃபோன் மட்டும் தான் தெரியுது.
தெரியல. ஸோ வெயிலுக்கா வெயிலால தெரியல.
ம்
அப் அதுதானே
ம் அதான் அதான்
அப்படி. இலங்கையிலேயே மிக உயரமான மலை பீதுர் தாளகால மலை இதுதான்.
இந்த மேலே உச்சி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு முற்றுமுழுதாக மலைகளும் பிரதான நகரங்களும் இதில் இருந்து தெரியுது. ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு என்னென்ன நகரம் தெரியுமென்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. என்ன குறிப்பாக சொல்லி எங்களுக்கு தெரியாதானே.
இப்போ இங்கே இருந்து பழக்கப்பட்டாங்களா எங்களுக்கு இதுதான் இது என்று சொல்லி எங்களுக்கு புரி அந்த பிரித்து பார்க்க தெரியும்.
ம் ம்
இப்போ எங்களுக்கு இதுக்குள்ள என்னென்ன இடம் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
ம்
அதனால
அப்போ அதால் எங்களுக்கும் குறிப்பாக சொல்ல தெரியலை. ஆனால் இங்கேருந்து பார்த்தா யாழ்ப்பாணம் தெரியுமா லோஜி?
ஆ ஆ சொன்னேன்
யாழ்ப்பாணம் தெரியுமா? உண்மையாக தான். இங்கே இருந்து அப்படியே நேராக பார்த்தா, இங்கேருந்து பார்த்தா உண்மைதான்.
நல்லா உருட்டுறீங்க.
இங்கேருந்து நேராக பார்த்தா இந்த அதுக்குள்ளே தான் யாழ்ப்பாணம் தெரியுமா?
இதுக்குள்ள இங்கே வந்து பா பார்த்தா எல்லா இடத்தையும் பார்க்கலாம்னு சொல்லி சொன்னவ.
இங்கேருந்து ம்
ஆனால் நாங்கள் வந்து பார்த்ததுல எங்களுக்கு ரெண்டே ரெண்டு இடம் மட்டும்தான் தெரியும். ஒன்று சிவனொளி பாதம் மேலே, மற்றது பீதுரு தாளகால் மேலே. அதுவும் சிவனொளி பாதம் மேலே வந்து தூரத்தில் மட்டும்தான் தெரியும். பீதுரு தாளகாலம் மட்டும்தான் வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுலேருந்து பக்கத்தில் தான் அது பீதூர் தாள கால மலை, இலங்கையினுடைய மிக உயரமான மலை அப்படின்னு சொல்கிறாங்க. மலை தான் படிச்சிருக்கான் தானே.
ம் மெல்ல மெல்ல போகணும். இதில் ரங்கவே பயமாக கிடக்கு.
என்னதான் வெயில் எரிச்சாலும் இங்கே இந்த குளிர்ன்றது குறையிற மாதிரி தெரியலை. இப்போ நேரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கிட்ட ஆகுது.
ஆனால் உண்டு ஆனால் உண்டு வெயிலுக்கு யாழ்ப்பாணத்தை தட்டி தான் நுவரெலியா.
ம் ஏ
நேற்று போட்ட உடுப்பு ரெண்டு மணி நேரத்துல காஞ்சிட்டுது.
அப்படி வெயில் இங்கே வெயில் என்றாலும் அப்படித்தான் இருக்கும், இது என்றாலும் அப்படிதான் இருக்கும்.
குளிர் இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
ம் பார்த்துட்டு மேலே ஏறி பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். இதை என்ன சொல்கிறேன், ஆ ஆக கீழே போயில.
கீழே ஏண்டா கீழே இல்லை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். இலங்கையில் இருக்கக்கூடிய உயரமான கிராமத்தில், அதில் இன்னும் ஒரு உயரமான ஒரு கட்டடத்தில், ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம்.
பீதுருத்தாள காலம் மேலேயே இலங்கையின் உயரமான மேலேயே பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து.
இந்த ஈகிள் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு நாங்கள் இங்கேருந்து வலிக்கிறோம். உண்மையாகவே இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். யாழ்ப்பாணத்தில் இருந்து இதுக்குன்னு நாங்கள் மினக்கட்டு வரையிலாது. ஆனால் நுவரெலியாவுக்கு வார நேரங்களில் இங்கால இதை வந்து பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஒரு விதமான ஒரு அனுபவம் தான்.
ம்
சரி, வேறு விஷயம்னா எங்களுக்கு அந்த மேலே பார்க்கிங் இருக்கிறது வடிவாக தெரியலை. மேலே மேலே கொண்டே அப்போ அதால் நாங்கள் சார் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்றில் கொண்டு விட்டுறாங்க.
ஓ
நூற்றி ஐம்பது ரூபா இங்கே பார்க் பண்ணுறதுக்கு. ஓகே, பரவாயில்ல, வாகனம் ஒழுங்காக நிற்கிது. ஹெல்மெட்டையும் வச்சுட்டு போனாங்க.
இலங்கையில் இருக்கக்கூடிய உயரமான கிராமமான சாந்திபுர கிராமத்தில் இருக்கக்கூடிய ஈகிள் வியூ பாயிண்ட் என்ற ஒரு இடத்தை பார்த்துருப்பீங்க. இது ஒரு ஒரு சுற்றுலா தலம், வந்து எல்லாருமே பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான். இப்போ அண்மையில் திறக்கப்பட்டது. அதை உங்களோட காட்டணும், நாங்கள் வந்து பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவையே பதிவு செய்து நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருந்திருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். ரைட், என்ன லோஜி ஒரு கதையை எங்கள் ஆனையில்
நான் அடுத்து எங்கே போக முடியும் யோசிக்கிறேன்.
அடுத்தது எங்கே போக போகிறோம்? இப்போ அடுத்தது வீட்டை தான் போக போகிறோம். ரைட், ஓகே, எவ்வளோ தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது.
மறக்காம சிலோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்க மணியை மடிச்சு விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமங்கிற வீடியோஸ் எல்லாமே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நல்ல வீடியோக்களாக போகிறதுக்கு ஒரு ஒரு ஆதரவாக இருக்கும், ஒரு சந்தோஷமாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். சரி, ஓகே, இப்படி இந்த வீடியோ முடிக்கிறோம். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.